அனைவருக்கும் வணக்கம். காலபுருஷ தத்துவப்படி, அதாவது ராசி சக்கரம், கால சக்கரம்னு சொல்லக்கூடிய இந்த ராசி சக்கரத்திலேயே மாமியால் மருமகள் ஒற்றுமை எப்படி இருக்குன்னு மிக பிரமாதமாக சொல்லி வச்சுருக்காங்க. நாம் இன்றைக்கி வருத்தப்படணுங்கிற ஒரு விஷயமே கிடையாது. மாமியார் மருமகள் சண்டை போடுறாங்க, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படவே தேவையில்லை. ஏன்னா இயற்கையே அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த ராசி சக்கரத்தை வச்சு நம்ம சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, மேசம் அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா லக்கணம், முதல் வீடு, உயிர், நாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நமக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய பேச்சு ஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த இடத்துல நம்மளுடைய தாய் அம்மா அப்படிங்கிறவங்க உச்சமாவாங்க. அப்படிங்கும்போது நம்ம குடும்பஸ்தானத்தில் நம்ம சின்னத்துலேருந்து பார்த்திங்கன்னா அம்மா தான் நம்ம குடும்பத்தில் ஒரு பேச்சுலேயோ ஒரு ஆற்றல்லையோ வித்தை கற்றுக் கொடுக்குறதுலையோ மிக உறுதியாக இருந்து கற்றுக் கொடுத்துருப்பாங்க. நம்ம குடும்பத்தை அவங்க வழியில் தான் ரன் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல ஏழுக்கு அதிபதியான சுக்கிரன், மனைவிக்கு காரகர், மனைவிக்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சி ஆவார். அப்போ என்னாங்கோ, இந்த இடத்துல ஆட்சி நான் அப்படிங்கோ அந்த மனைவி. அம்மா என்னாங்கோ, நாங்கள் ஆல்ரெடி உச்சம் அப்படின்னு சண்டை போடும். நான் சொல்கிறது தான் என் புருஷன் கேட்கணும், நான் சொல்கிறது தான் என் பையன் கேட்கணும், நான் தான் உச்சம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இந்த நபரை வந்து ஒரு வழியாக்கிடுவாங்க காலபுருஷ தத்துவப்படியே. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மனைவி ஏழாம் அதிபதி மனைவின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா? இந்த மனைவி ஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் நம்ம அம்மா ஸ்தானத்திலிருந்து இரண்டாம் அதிபதி, நம்ம அம்மாவோட வாக்குஸ்தான அதிபதி நம்ம மனைவி ஸ்தானத்திலேயே நீச்சமாயிரும். அதாவது துலா ராசியிலேயே நீச்சமாயிரும். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அம்மாவோட சொல்லு நம்ம மனைவி இடத்துல எடுபடாது அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மனைவி, அதாவது ஏழுக்கு அதிபதியான சுக்கிரன் வீட்டுக்கு துலா வீட்டுக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாய் பகவான் நம்ம அம்மா ஸ்தானத்தில் 10ஆம் இடம், அதாவது இந்த 7லேருந்து எண்ணும் போது 10, நம்ம ஸ்தானத்தில் மேசத்துலேருந்து எண்ணும் போது 4ஆம் இடத்தில் நீச்சம். மனைவி ஸ்தானத்துக்கு இரண்டாம் அதிபதி வாக்குஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த கடக ராசியில் அம்மா ராசியில் நீச்சமாகறதுனால இந்த அம்மா சொல்கிறத மனைவி சொல்கிறத நம்ம அம்மா ஏற்றுக்காது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இப்படி ஒரு செட்டப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அம்மா ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் நம்ம மனைவி ஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில், மனைவி ஸ்தானத்துலேருந்து இரண்டாம் இடத்தில் நீச்சமாகறதுனால இவங்க சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத இவங்க கேட்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒற்றுமையாக குடும்பம் நடத்துறதுங்கிறது பேச்சு வாக்கில் ஏதாச்சும் சண்டை சச்சரவுகள் இல்லைன்னா இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு இப்படி குடும்பம் நடத்துகிற மாதிரியான அமைப்பு.
ஆனால் எல்லாருக்குமே இதே மாதிரி அமையாது. காலச்சக்கரம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்போ நாம் இன்றைக்கி வாழ்கிற விஷயத்தில் நம்ம இதை பெருசாக எடுத்துக்க தேவையில்ல அப்படிங்கிற அமைப்பு. சில ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா, சிலரில் எல்லா ஜாதக ரீதியாகவும் நல்ல ஒரு மாமியா நல்ல குடும்பம் அப்படின்னு அமைஞ்சு ஓடும். ஆனால் காலபுருஷ தத்துவப்படி இந்த மாதிரியான அமைப்பு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இஷ்யூ அப்படிங்கிறது நம்ம வாழ்வியலில் இருக்கிறது இயற்கை அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிற அமைப்பு அப்படின்னு தெரிவிக்கப்படுகிறது. நாம் இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.